வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்ணாத்தி பூச்சி பூங்கா எங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, மனதை கொள்ளை கொள்ளும் வண்ணாத்தி பூச்சி பூங்கா பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள மேலூரில் வந்து அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைந்துள்ளது. இது வந்து ஆசியாவின் மிகப்பெரிய வண்ணாத்தி பூச்சி பூங்காவாகவும் இங்கே வந்து வண்ணாத்தி பூச்சி இனங்களை வந்து பாதுகாக்கவும் அவற்றின் எண்ணிக்கையை வந்து பெருக்கும் நோக்கிலும் தான் இந்த இயற்கை சூழலில் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கு உரிய 27 வகை மரங்களை கொண்ட நட்சத்திர வனம் மனதில் மகிழ்ச்சி வெள்ளத்தினை வந்து ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். இந்த பூங்காவில் வண்ணாத்தி பூச்சிகள் விரும்பி உண்ணும் தாவரங்கள், பல்வேறு வகையான மலர் செடிகள், குறுமரங்கள், குறுஞ்செடிகள் மற்றும் வந்து புல்வெளிகள் ஏராளமாக வந்து காணப்படுகிறது. இங்கே வந்து சிறுவர்களை வந்து கவரும் வகையில் விளையாடுவதற்கு தனி பூங்கா இருக்கிறதுன்னு சொல்லலாம். இதில் வந்து ஊஞ்சல், சறுக்கு, ஏணி, இரட்டினங்கள் உள்ளிட்ட உபகரணங்களும் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சிறுவர்களும் படகு, குளம் மற்றும் இரும்பு தடுகளால் வந்து வண்ணாத்தி பூச்சி வடிவில் வந்து செயற்கையாக செய்யப்பட்ட உருவமும் செயற்கை கல்மரமும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். இதனுடைய சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்ணமயமான வண்ணாத்தி பூச்சிகள், எழில்மிகு நட்சத்திர வனம், வண்ணாத்தி பூச்சி இனப்பெருக்க மையம், அது மட்டும் இல்லாமல் செயற்கை நீரூற்றுக்கள், அது மட்டும் இல்லாமல் பூத்து குலுங்கும் பூக்கள், பசுமையான புல்வெளிகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இலைப்பாறும் குடில்கள் மற்றும் நிழற்குடைகளும் வந்து காணப்படுகிறது. வரிசையாக வந்து மாறாது வந்து செல்லும் வாத்துக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தகவல் தரும் விளக்க படங்களை வந்து நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொங்கும் நடைபாதைகள், இப்படி நிறைய சிறப்பம்சங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இடத்தை நாம் எப்படி அடைவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வண்ணாத்தி பூச்சி பூங்கா வந்து ஸ்ரீரங்கத்தில் இருந்து மேற்கே வந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலையும் முக்கொம்பில் இருந்து கிழக்கே 7 மீட்டர் தொலைவிலையும் தான் இருக்கிறது. நீங்களும் போய் இந்த வண்ணாத்தி பூச்சி பூங்காவை பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய தினம் வந்து இந்த கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.